அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, அடிக்கடி கல்யாணம் பற்றிய கனவு வருகிறதா? அப்போ அதோட உண்மையான அர்த்தம் என்ன தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். கனவுகள் அவற்றின் புதிரான கதைகள் மற்றும் நம்ப முடியாத கற்பனைகளுக்காக பல நூற்றாண்டுகளாக மனிதர்களின் ஆர்வத்தை கவர்ந்துள்ளன. வரலாறு முழுவதும் பல்வேறு கலாச்சாரங்கள் மற்றும் நம்பிக்கை சார்ந்த அமைப்புகள் கனவுகளுக்கு முக்கியத்துவம் அளித்து வருகின்றன. கனவுகளில் முக்கியமான ஒன்று திருமணத்தை கனவில் பார்ப்பது. கனவுகள் இயல்பாகவே தனிப்பட்ட மனநிலை என்றாலும் அவை பெரும்பாலும் நமது உள் எண்ணங்கள், ஆசைகள் மற்றும் உணர்ச்சிகளின் மீது வெளிச்சம் போடக்கூடிய குறியீட்டு அர்த்தங்களை கொண்டுள்ளன. இந்த வீடியோவில் ஒரு கனவில் திருமணத்தை பார்ப்பதற்கு பின்னால் உள்ள சாத்தியமான அர்த்தங்கள் என்ன மற்றும் அதற்கு பின்னால் உள்ள ரகசியங்கள் என்னென்ன என்றுதான் பார்க்க போகிறோம். திருமணம் என்பது ஒரு உலகளாவிய அடையாளமாகும். இது பெரும்பாலும் இரண்டு தனி நபர்களின் இணைப்பை குறிக்கிறது. ஒற்றுமை, கூட்டாண்மை, அர்ப்பணிப்பு ஆகியவற்றை குறிக்கிறது. இருப்பினும் கனவுகளில் திருமணம் பொதுவாக அதன் நேரடி விளக்கத்திற்கு அப்பாற்பட்டது. அதற்கு பதிலாக கனவு காண்பவரின் ஆழ் உணர்வு மற்றும் உணர்ச்சிகளை பிரதிபலிக்கும் உளவியல் அர்த்தங்களால் இது நிரம்பியுள்ளது. ஒரு கனவில் ஒரு திருமணத்தை பார்ப்பது கனவு காண்பவரின் ஆளுமை அல்லது வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களின் ஒருங்கிணைப்பை குறிக்கும். இது எதிரெதிர் குணங்களை ஒன்றிணைக்க அல்லது முரண்பட்ட உணர்ச்சிகளின் நல்லிணக்கத்தை பரிந்துரைக்கலாம். கனவு காண்பவரின் சுய கண்டுபிடிப்பு மற்றும் தங்களுக்குள் நல்லிணக்கத்தை கண்டறிவதற்கான பயணத்தை குறிக்கலாம். சில சந்தர்ப்பங்களில் திருமணத்தை கனவில் காண்பது உங்களின் ஆண்பால் மற்றும் பெண்பால் அம்சங்கள் போன்ற எதிரெதிர்களின் ஒருங்கிணைப்பை குறிக்கும். இது சமநிலை மற்றும் முழுமையை குறிக்கிறது. மாறுபட்ட குணங்களுக்கு இடையில் சமநிலையை கண்டறிய அல்லது அவர்களின் ஒளி மற்றும் நிழல் பக்கங்களை தழுவிக்கொள்ள கனவு காண்பவரை ஊக்குவிப்பதாக இருக்கலாம். திருமணம் பற்றிய கனவுகள் கனவு காண்பவரின் எண்ணங்கள் மற்றும் அர்ப்பணிப்பு, இணைப்பு மற்றும் உறவுகள் பற்றிய உணர்வுகளுடன் தொடர்புடையதாக இருக்கலாம். உணர்ச்சி நெருக்கம் மற்றும் இணைப்புக்கான கனவு காண்பவரின் விருப்பத்தின் பிரதிபலிப்பாக இது வெளிப்படும். இது ஒரு ஆழமான பிணைப்புக்கான அவர்களின் ஏக்கத்தையோ அல்லது ஒரு குறிப்பிடத்தக்க உறவில் முதலீடு செய்வதற்கான அவர்களின் விருப்பத்தை அடையாளப்படுத்தலாம். அது காதல் அல்லது தொழிலில் ஏற்பட போகும் கூட்டு முயற்சியின் அடையாளமாக இருக்கலாம். கனவில் ஒரு திருமணத்தை பார்ப்பது சில நேரங்களில் கனவு காண்பவரின் சுய அன்பு மற்றும் சுய ஏற்றுக்கொள்வதற்கான பயணத்தின் வெளிப்பாடாக இருக்கலாம். திருமணம் என்பது மற்றொரு நபருக்கான அர்ப்பணிப்பை உள்ளடக்கியது போல இந்த கனவு தன்னை வளர்ப்பதற்கும் மரியாதை செய்வதற்குமான அர்ப்பணிப்பை குறிக்கலாம். ஒருவரின் சொந்த மதிப்பை மதிப்பிடுவதற்கும் சுய பாதுகாப்பு மற்றும் சுய மரியாதையின் முக்கியத்துவத்தை அங்கீகரிப்பதற்கும் இது ஒரு மாற்றத்தை குறிக்கும். திருமணத்தின் கனவுகள் கனவு காண்பவரின் வாழ்க்கையில் மாற்றங்கள் மற்றும் மாற்றங்களுடன் தொடர்புடையதாக இருக்கலாம். திருமணம் ஒரு புதிய அத்தியாயத்தை குறிக்கும் ஒரு முக்கிய வாழ்க்கை நிகழ்வாக கருதப்படுகிறது. இந்த கனவு கனவு காண்பவரின் மாற்றம், வளர்ச்சி அல்லது அவர்களின் சூழ்நிலைகளில் மாற்றத்திற்கான தயார் நிலையை குறிக்கலாம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.